இந்த இன்சூரன்ஸ் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் பண்ணியிருக்காங்க. இந்த கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் முறை பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து மருத்துவ காப்பீடுல பார்த்தீங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்குங்க. ஒண்ணு வந்து கேஷ் பே பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அதுக்கான பில்லு வந்து வச்சு இன்சூரன்ஸ் நிறுவனத்தில ரீஇம்பர்ஸ்மென்ட் பண்ணிக்கலாம். அதாவது திருப்பி வந்து அந்த நீங்க செலவு பண்ண தொகைய வந்து இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு வந்து நீங்க அனுப்பி அந்த அமௌண்ட்ட பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லன்னா, நீங்க வந்து கேஷே பே பண்ணாம இலவசமா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது 2 ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட், இன்னொன்னு வந்து கேஷ் பே பண்ணி அதுக்கப்புறம் நீங்க பில் அனுப்பி பணம் பெற்றுக்கொள்ளும் முறை இருக்கு. இந்த கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. அதுக்கு மட்டும் தான் வந்து நீங்க பொருந்தும். சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா, அவங்க நெட்வொர்க்ல இருக்க ஹாஸ்பிட்டல்ல மட்டும் தான் இந்த பணமில்லா சிகிச்சைய வந்து பெற முடியும். சப்போஸ் அந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்ல அந்த ஹாஸ்பிட்டல் இல்லாத பட்சத்தில நீங்க செலவு பண்ண அப்புறமா காப்பீடு நிறுவனத்துக்கு அந்த செலவு பணத்துக்கான பில் அனுப்பி நீங்க அந்த தொகைய வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கேஷ்லெஸ் எவ்ரிவேர் முறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. கேஷ்லெஸ் எவ்ரிவேர்னா பாலிசிதாரர்லாம் எந்த மருத்துவமனையிலும் சிகிச்சை பெறலாம். காப்பீடு நிறுவனத்தின் நெட்வொர்க் மருத்துவமனை இருக்கா? இல்லையா? அப்படின்னு நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. எல்லா மருத்துவமனையிலும் பார்த்தீங்கன்னா, கேஷ்லெஸ் வந்து கொண்டு வர போறாங்களாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு சில கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. என்னன்னா, அந்த பாலிசிதாரர் பார்த்தீங்கன்னா, எந்த மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆகுறாங்களோ, அந்த மருத்துவமனையில அட்மிட் ஆகறதுக்கு முன்னாடி 48 ஹவர்ஸ்க்கு முன்னாடி காப்பீடு நிறுவனத்துக்கு தெரிவிக்க வேண்டும். இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தெரிவிக்க வேண்டும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம, அந்த என்னென்ன ரூல்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்களோ, அந்தந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில எந்தெந்த ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்களோ, அத கரெக்ட்டா ஃபாலோ பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால என்ன பெனிஃபிட்ன்னு பார்த்தீங்கன்னா, பாலிசிதாரர்லாம் எந்த மருத்துவமனையிலும் பணமில்லா சிகிச்சை பெற முடியும். மருத்துவமனையில அனுமதிக்கப்படும் போது அவர்கள் எந்த விதமான கட்டணமும் செலுத்த வேண்டாம். ஸோ நெட்வொர்க் இல்லாத மருத்துவமனைகள்ல இந்த பணமில்லா சிகிச்சை வசதி உடனடியா அமல்படுத்தப்படும்ன்ட்டு ஜெனரல் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் தெரிவித்திருக்காங்க.